வணக்கம் சொந்தங்களே. நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி Anura kumaara திசாநாயக்க அவர்களை சந்தித்து தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அவருக்கு எடுத்துரைத்ததாக அல்லது அந்த பிரச்சனைகளை தெரியப்படுத்தியிருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா Sanakyan அவர்கள் கூறியிருந்தார். இருந்த போதிலும் தமிழ் மக்கள் சார்பிலே தெரிவு செய்யப்பட்ட அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய kajendrakumar ponambalam அவர்கள், அதே போன்று டெலோ அமைப்பினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் அவர்கள் அனைவருமே தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் ஜனாதிபதி அவர்களை சந்தித்தது தமிழ் மக்கள் மத்தியிலும் தமிழ் அரசியல் பரப்பிலும் மிக பெரும் சந்தேகத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் என்று சொல்லி சொன்னால், தமிழ் மக்கள் சார்பாக அல்லது தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை சார்பாக தொடர்பாக அரசாங்கத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே தனி ஒரு கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியிடம் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அல்லது அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் யார் தொடர்பாக முன்வைத்தது, அப்படி என்றால் தமிழ் மக்களுக்கான பிரதிநிதிகள் யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த விஷயத்திலே தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சந்திப்பதுதான் சால பொருத்தமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சர்வதேச சமூகத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் நாங்களே, அதாவது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் பிரிந்து நிற்கிறோம், நாங்கள் வெவ்வேறாக நிற்கிறோம், நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் நிற்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தி என்பது அரசாங்கத்திற்கு ஒரு சார்பானதாக இருக்க போகிறது. அதே நேரத்திலே இவர்களுடைய, அதாவது தமிழ் கட்சிகளுடைய அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய இந்த பலவீனம்தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பலவீனமாக்குகின்ற செயற்பாடு என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே நேரத்திலே இன்றைக்கு சர்வதேச சமூகமாக இருந்தாலும் சரி, சர்வதேச சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு தூதுவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுடைய அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து சந்திக்கின்ற போதெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்படுங்கள், ஓரணியில் நில்லுங்கள் என்கின்ற செய்தியை சொல்லுகிறார்கள். இதிலே இதுதான் எங்களிடம் இருக்கின்ற அல்லது தமிழர்களிடம் இருக்கின்ற அல்லது தமிழ் கட்சிகளிடம் இருக்கின்ற மிகப்பெரிய பலவீனம். சரி, உங்கள் நீங்கள் அனைவரும் இன்றைக்கு ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் அரசாங்கம் ஒவ்வொரு நேரமும் சாட்டு போக்கான கருத்துக்களை, காரணங்களை முன்வைத்தபடி இருக்கிறது. ஆனால் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்ற பட்சத்தில் அது அரசாங்கத்திற்கு மிக பெரும் தலையிடியை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் நீங்கள் அத்துணை பேரும் கொடுக்கின்ற இந்த அழுத்தம் சர்வதேச சமூகத்துக்கு தமிழ் மக்கள் சார்பிலே நல்ல ஒரு ஒரு விடயத்தை கையாளக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிரிவு அல்லது இந்த பிளவு என்பது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரியதொரு பலவீனமான அல்லது தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஒற்றுமை என்கின்ற விடயம், எங்களுக்குள் பல பிரச்சனைகள் அல்லது பல பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் ஒற்றுமை என்கின்றதிலே இனம் சார்ந்து ஒரு விஷயத்தை சொல்கின்ற சொல்ல போகிறோம் அல்லது ஒரு விடயத்தை பேசப் போகிறோம் அல்லது ஒரு விடயத்தை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக கூறப்போகின்றோம் என்று சொன்னால் நாங்கள் முதலிலே பலமாக இருக்க வேண்டும். இந்த பிரிவு என்பது ஒற்றுமையின் பால் நிற்கின்ற போதோ அதுதான் தமிழர்களுடைய மிக பெரும் பலமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த வகையிலே நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்கள் சார்ந்த பல விஷயங்களை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான விடுதலை, அதே நேரம் சர்வதேச பொறிமுறை ஊடாக ஒரு தீர்வு, அதே நேரத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை, கல்முனையிலே இருக்கின்ற தமிழ் பிரதேச செயலகம் தொடர்பான பிரச்சனை, மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சனை, காணி அபகரிப்பு தொடர்பான பிரச்சனை, தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகள் அபிலாசைகள் தொடர்பான பிரச்சனை ஒன்று பல பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை அத்தனையும் யார் தொடர்பாக அந்த பிரச்சனையை யார் முன்வைக்கிறார்கள் என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையாக தெரிவு செய்யப்பட்டாலும் ஒற்றுமையின் பிரகாரம் எல்லோரும் ஒன்றிணைத்து பயணிக்க வேண்டிய, குறிப்பாக நாடாளுமன்றத்திலே அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து மக்களுடைய பிரச்சனை சார்ந்து ஒரு விடயத்தை எடுத்துரைக்கின்ற போது ஒற்றுமையாக செயற்படுவதுதான் காலத்துக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே இப்படி நாங்கள் தொடர்ச்சியாக பிரிந்து பிரிந்து செல்வதன் ஊடாக நாங்கள் எதனை சாதிக்க போகிறோம்? எங்களுடைய மக்களை இன்னும் அவல நிலைக்கு உட்படுத்த போகிறோமா? எங்களுடைய மக்கள் இன்னும் சுமைகளை சுமக்க போகிறார்களா என்கின்ற இப்படியெல்லாம் பலவிதமான கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் எப்போது ஒற்றுமையாக ஒற்றுமையின் பக்கமாக ஓரணியில் நிற்கிறோமோ அன்றுதான் தமிழர்களுடைய விடுதலையும் தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தமிழ் மக்கள் இன்று பல்வேறு விதமான அவலங்களை சுமந்து வருகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்று பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அடிப்படை பிரச்சனைகள் கூட தீர்க்கப்படாத மிகப்பெரிய ஒரு கொடிய நிலை காணப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், குடிநீர் பிரச்சனை. குடிநீர் பிரச்சனை என்பது வடக்கு கிழக்கிலே மிக பெரும் பெரியதொரு பிரச்சனையாக, மக்களுக்கு இன்னும் பெரிய ஒரு அவலத்தை கொடுத்திருக்கிற பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பல இடங்கள் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறது. மன்னாரிலே இருக்கிறது, வவுனியாவிலே இருக்கிறது, மட்டக்களப்பிலே இருக்கிறது, திருகோணமலையிலே இருக்கிறது. இந்த விஷயங்களை குறிப்பாக யாழ் மாவட்டத்தை பார்ப்போமாக இருந்தால் தீவக பகுதியிலே குறிப்பாக இந்த குடிநீர் பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. தீவகம், காரைதீவு, காரைநகர் பிரதேசங்களிலே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே போன்று மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலே கூட காரைதீவு பிரச்சனை பிரதேசத்திலே குடிநீர் பிரச்சனை தலை தூக்கி இருப்பதாக கூட அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். இந்த மக்களுடைய குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படாவிட்டால் வீதியிலே இறங்கி போராடுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியையும் அரசாங்கத்திற்கு அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக எந்த விஷயமாக இருந்தாலும் தமிழ் மக்கள், அதாவது தமிழ் மக்களுடைய அரசியல் தலைவர்கள் அல்லது தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டியதுதான் காலத்துக்கு பொருத்தமானதாக இருக்கும். நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலம் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.